அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று இந்த வீடியோவில் TET paper one paper two எழுதுகிற அனைத்து ஆசிரியர்களுக்கும் கல்வி உளவியலில் மிக முக்கியமான பகுதியாக உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ அது Tamil, சோசியல், சைக்காலஜிலேருந்து கொடுத்துருக்குறேன். ஸோ எல்லா வீடியோக்களையும் பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்க. உங்களுடைய தேர்வுக்கு மிக முக்கியமான கட்டாய வினாக்கள் மட்டுமே தான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ ஒரு முறை பாருங்கள். உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கட்டும். மேலும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரெல்லாம் டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி, டெட் போன்ற தேர்வுக்கு தயாராகிறாங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நாளை அரசு பணியாளராக இருக்கிற நீங்கள் இன்றைய மாணவர்களாக தேர்வுக்கு தயாராகவும் வாருங்கள். முதல் வினா, காங்கிரீட் ஆப்ரேஷன் என்பது வரையறுக்கும் மூன்று கருத்துக்கள். விடை டி. சரியான விடை டி, ஈடு செய்தல், மேலும் தன்மை, தனித்துவம். இரண்டாவது வினா, நுண்ணறிவு கோட்பாட்டின் இரு காரணி கொள்கையை கண்டுபிடித்தவர். சரியான விடை டி, ஸ்பியர்மேன். பியாஜேவின் கல்விக் கொள்கை பற்றி ஆய்வு குழந்தைகளின் எதை பற்றி அறிய அறிய உதவுகிறது? சரியான விடை பி, சிந்திக்கும் முறை. ஊக்கத்தின் உள்ளுணர்வு கொள்கையை உருவாக்கியவர். சரியான விடை சி, மைக்கேல். உளக்காட்சிகள் என்பவை டேஸின் கருவிகளாகும். சரியான விடை டி, உள்ளுருவாக்கம். ஏமாற்றும் குணமுடைய ஒருவர் பிறர் ஏமாற்றியுள்ளனர் என கூறுவதில் உள்ள தற்ச தற்காப்பு இயக்கத்தினை குறிப்பிடுக. சரியான விடை ஏ, எரிதல் அல்லது முனைப்பு. வெகு தொலைவில் உண்டாகும் சப்தத்தால் மாணவனின் கவனம் பாதிப்படைவது. சரியான விடை பி, கவனக்குறைவு. கற்பித்தலில் குறைபட உருவாக்க முறையை விருவ விவரிக்க விவரி விவரி விரிவாக்கியவர். சரியான விடை டி, ராபர்ட் எம் காக்னே. கீழ்கண்டவற்றுள் சமூக மன இயல் வல்லுநர் யார்? சரியான விடை பி, பாவ்லவ். கவனவீச்சினை பரிசோதனை செய்யும் கருவியின் பெயர். சரியான விடை ஏ, டாக்ஸிடாஸ்கோப். டாக்ஸிடாஸ்கோப் கருவியின் மூலம் அளவிடுவது. சரியான விடை ஏ, கவனித்தலின் நேரம். ஹெஸ்டாஸ் ஒளவி உளவியல் அறிஞர்கள் எதில் நம்பிக்கை கொண்டவர்கள்? சரியான விடை ஏ, ஒருமை நிலை. வாய்ஸ் டபிள்யூஏஐஎஸ் இன் வாய்மொழி அளவுகோல் கொண்டிருப்பது. சரியான விடை ஏ, ஆறு சோதனைகள். பின்வருவற்றுள் கில்போர்ட்டில் நுண்ணறிவியலின் படிய படிநிலை அமைப்பில் அங்கங் அங்கமாக அமையாதது எது? சரியான விடை சி, ஒழுங்குமுறை. கல்வி உளவியலின் தந்தை என போற்றப்படுபவர். ஏ, பெஸ்டலாஸ். ஆக்கத்திறன் என்பதுடன் தொடர்பில்லாதது. சரியான விடை சி, சரியான விடை டி முடிவெடுத்தல். ஆசிரியர்களுக்கான மூன்று பணிகளாக பிளஸட், டாசட் மற்றும் ஊசட் ஆகியவை நிர்வகித்த நிர்ணயித்தவர். சரியான விடை டி டூயி. வெக்ஸ்லர் நுண்ணறிவு அளவுகோலில் உள்ள மொத்த சொல் சோதனைகள். சரியான விடை டி ஆறு. மனநோயை ஜிப்னாடிசம் மூலம் குணப்படுத்தலாம் என்றவர். சரியான விடை சி பிராய்டு. ஆக்கத்திறன் முறையுடன் தொடர்பு இல்லாதது ஒன்று. ஏ அடைகாத்தல். கெஸ்டால்ட் என்ற ஜெர்மானிய வார்த்தையை குறிப்பது. சரியான விடை சி முழுவதும். ஃப்ரெடரிக் ஜே மென் மெக்டொனால்டு நிறுவிய பள்ளி. சி நடமாடும் பள்ளிகள். காக்னேயின் கற்றல் படிநிலைகளில் இறுதி நிலை என்பது. சரியான விடை சி பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுதல். அறிஞர் தார்ண்டைக் முயன்று தவறி கற்றல் கொள்கையை ஆராய பயன்படுத்திய விலங்கு. சரியான விடை பி பூனை. உருவாக்கும் எண்ணங்கள் என்பது. சி விரியும் எண்ணங்கள். விரிசிந்தனை இவர்களுடைய தனித்தன்மையாகும். சரியான விடை சி படைக்கும் திறனுடைய மனிதர்கள். நுண்ணிலை கற்பித்தல் என்பது. சரியான விடை பி திறன் குறித்தது. இவான் இலிச் மற்றும் பாவ்லோவ் ஆகியோர் ஆய்வு செய்தது. சரியான விடை சி அறிவுத்திறன். மாஸ்லோவின் படிநிலை தேவைகளில் முதன்மையானது. சரியான விடை பி உயிரியல் தேவைகள். டெர்மன் என்பவரின் கூற்றுப்படி நுண்ணறிவு ஈவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை உள்ள மாணவர்கள் எந்த வகையில் சேர்க்கலாம்? சரியான விடை ஏ மீத்திறன் மிக்கவர்கள். ஃபெரோ ஃப்ரோபெல் என்பவர். சரியான விடை சி ஒரு ஜெர்மன் கல்வியறிஞர். தடையில்லா இணைத்தற் சோதனையை உருவாக்கியவர். சரியான விடை டி யூங். பாவ்லோவ் அறி அறிவித்த கொள்கை. சரியான விடை கிளா கிளாசிக்கல் கண்டிஷனிங். ஒன்றுடன் ஒன்று பொருத்தி பொருந்தி வராத இரண்டு ஊக்கிகள் நமக்குள் இருப்பது. சரியான விடை டி மனப்போராட்டம். புரோஜெக்ட் முறையை ஆதரித்தவர். சரியான விடை ஏ ஜான் டூயி. நுண்ணறிவு சோதனையின் தந்தை எனப்படுபவர். சரியான விடை ஏ ஆல்பிரட் ஃபீனே. கற்றலுக்கு முக்கிய காரணிகளில் ஒன்று. சரியான விடை சி கவர்ச்சி. பார்வை கவனவீச்சை அளவிடும் கருவி. சரியான விடை பி டாக்ஸிடாஸ்கோப். வழிநடத்தலும் அறிவுரையும் மாணவரிடம் எதை அதிகரிக்க உதவும்? சரியான விடை ஏ மனநலம். நுண்ணறிவு குறித்து பல்பரிணாம கொள்கையை கூறியவர். சரியான விடை ஏ ஃபீனே சைமன். தனித்திறன் பெற்றோரின் அறிவுத்திறன் அளவு. சரியான விடை டி இருபத்தி ஐந்து முதல் எழுபத்தி ஐந்து வரை. வாழ்க்கை உள்ளுணர்வு என்று அழைக்கப்படுவது. சரியான விடை ஏ ஈரஸ். நுண்ணறிவின் இரு காரணி கொள்கையை முன்னிலைப்படுத்தியவர். சரியான விடை சி ஸ்பியர்மேன். பியாஜேவின் கோட்பாடு குழந்தைகளின். சரியான விடை டி அறிவு வளர்ச்சி பற்றியது.